عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. رضينا بالله ربا وبالإسلام دينا بمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا بمحيي الدين عبد القادر الجيلاني شيخا ومرشدا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يثبت الله الذين آمنوا بالقول الثابت. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة، إلا من صدقة جارية، أو ينتفع علم به، أو ولد صالح يدعو له. رواه مسلم. صدق رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்கு மிகுந்த மேன்மைக்கு உரித்தான் அல்லாஹ் மேலான நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் மேலான அருளும் அவனின் கருணையும் காருண்ய வல்லல் ஹாத்தமுல் அம்பியாஇ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சத்திய வழியை சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுகதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள், இங்கு சொல்லப்படக்கூடிய எங்கெல்லாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனைகள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும், கடல் கடந்திருக்கூடிய நம்முடைய சகோதரர் மீதும் அல்லாஹ்வின் அருளும் சாந்தியும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவருடைய மேலான கருணையினால் நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் கடல் கடந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களையும் உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களையும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா நேரத்திலும் சந்தர்ப்பத்திலும் இடத்திலும் ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருவானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு அவனை நின்று வணங்கி வழிபட்டு சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் வானடி வாழையாக வரக்கூடிய சந்ததிகளுக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக. உலகில் எங்கெல்லாம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அல்லாஹ் ஜல்லஷானுத்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் வாழும் காலமெல்லாம் நம் உள்ளத்திலும் வாழும் இல்லத்திலும் அல்லாஹ் நிம்மதியை தந்தருவானாக. ஆமீன்.
சங்கை மிகுந்தவர்களே, பாக்கியமும் புனிதமும் நிறைந்த ஷஅபான் மாதம், இன்ன ரஜப ரஜபுல்லாஹ் ஷஅபான் ஷஹ்ரி ரமலான் உம்மத்தி என்று ஒப்பற்ற நாயகம் இந்த ஷஅபான் மாதத்தை எப்பொழுது தங்களுடைய வாழ்க்கையில் தங்களோடு அதை இணைத்துக் கொண்டார்களோ, இது ஒப்பற்ற நாயகத்தினுடைய மாதம் என்று நாம் சொல்லலாம். ஷஅபான் ஷஹ்ரி என் மாதம் என்று சொன்னார்கள் ஒப்பற்ற நாயகம். அப்படிப்பட்ட ஒப்பற்ற நாயகத்தோடு தொடர்பு கொண்டதெல்லாம் பாக்கியம் என்பது உலகமறிந்த உண்மை. அந்த அடிப்படையில் ஷஅபானை தன்னோடு ஒப்பிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஷஅபானை நாம் எப்படி கழிக்க வேண்டும், எப்படி கழித்துக் கொண்டிருக்கிறோம், எப்படி அதை நம்மை விட்டு அது கடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கடந்தவைகள் கடந்தவைகளாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் அல்லாஹ் சிறப்பாக்கி தந்தருவானாக. இது போன்று பல ஷஅபான் மாதத்தை சந்திக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. ஆமீன். சங்கை மிக்கவர்களே, சென்ற வாரம் நாம் மரணித்தவர்களுக்கு நன்மைகளை சேர்ப்போம் என்ற அடிப்படையில் ஒரு மனிதன் துஆ ஓதுவதின் மூலமாக அது போய் சேருமா சேராதா என்ற அடிப்படையில் குர்ஆனும் ஹதீஸும் உணர்த்தி காட்டக்கூடிய செய்தியை நாம் சொன்னோம். அதற்கு முன்பாக ஒரு செய்தி, இன்று முதல் பிளஸ் டூ படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தியை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. ஞாபகத்தோடு எல்லா பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் எழுதும் பாக்கியத்தை வெற்றியான பிள்ளைகளை அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நல்ல படித்து நல்ல உத்தியோகத்தில் இருந்து பெற்றோர்களுக்கு பேர் சொல்ல பிள்ளைகளா அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி தந்தருவானாக. சங்கை மிகுந்தவர்களே, அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது வாழும்போது நாம் எப்படி வாழ வேண்டும்? அப்படியானால் வாழ்கின்ற பொழுது ஒரு மனிதன் நல்ல நிலையில் வாழ்ந்து அவன் மரணிக்கப்பட்ட பிறகு செய்யப்படக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை குர்ஆன் உணர்த்தி காட்டும், ஹதீஸ் நிரூபித்து நிரூபித்து காட்டும். அந்த மனிதனின் மூலமாக மக்களால் சொல்லப்படக்கூடிய வார்த்தையில் கூட அவனுக்கு அந்தஸ்து கிடைக்கும் என்பதை நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார். ஒரு மனிதன் வாழ்கிறார், வாழ்வது பெருசல்ல, எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட மனிதர்களிடத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் ந- நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள்.
ஒரு மனிதர் எப்போ கடுகடுப்பா இருந்தாலும் வைங்களேன், அவரை என்ன சொல்லுவோம்? நாம் கடுகடுப்பாவே இருக்கிறார், அவரை பார்த்து என்ன நான் மனுஷனா அப்படின்னு கேட்போம். எப்ப பார்த்தாலும் கடு மூஞ்சின்னு சொல்லுவோம். அல்லாஹ் பாதுகாப்பான். புன்சிரிப்போடு உன் வாழ்க்கை இருக்கும் ஐயானால் ஒப்பற்ற நாயகத்தை பற்றி சொல்வார்கள். காருண்ய வல்லல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நேரத்திலும் தபஸ்ஸும் என்று சொல்லக்கூடிய புன்முறுவலோடு வாழ்ந்து காட்டியவர்கள். ஏன் ஷமாயிலு திர்மிதி என்ற ஹதீஸ் கிதாபுல ஒப்பற்ற நாயகத்தினுடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்குண்டான அத்தனை காரியங்களையும் பதிவு செய்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை முறை கடவாய் பற்கள் தெரிகின்ற அளவு சிரித்தார்கள், எத்தனை முறை புன்முறுவல் கொடுத்தார்கள், எங்கெல்லாம் சிரித்தார்கள், எங்கெல்லாம் கடவாய் பற்கள் தெரிகின்ற அளவு சிரித்தார்கள், ஏன் கடப்பாயில் கடவாய் பற்கள் தெரிகின்ற அளவு சிரித்தார்கள், எதற்கு சிரித்தார்கள், ஏன் சிரித்தார்கள் என்பதை எல்லாம் கோடிட்டு காட்டுவார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் சமூகம் வாழ்கின்ற பொழுது, நீ இப்படி வாழ்ந்து மரணித்தால் உன்னை பற்றி மக்கள் பேசப்படுகின்ற பொழுது உனக்கு சுவர்க்கம் கிடைக்கும், மக்கள் இப்படி பேசப்படுகின்ற பொழுது உனக்கு நரகம் கிடைக்கும் என்று சொன்னார். ஒரு ஜனாசாவை கொண்டு போகப்படுது, ஒரு ஜனாசாவை கொண்டு போகப்படுது. அப்படி கொண்டு போகப்படுகின்ற பொழுது மக்கள் எல்லாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், வஹுவ சாலிஹ், நல்ல மனுஷன் போயிட்டான், நல்ல மனுஷன் வஃபாத் ஆயிட்டார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் தங்களுடைய கிதாபில் பதிவு செய்றாங்க, நல்ல மனுஷர் போயிட்டார். ரசூலுல்லாஹ் ஒண்ணுமே சொல்லல, வஜபத் அப்படின்னு சொன்னாங்க, வஜபத் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழித்து அதற்கு பிறகு அதே மாதிரி ஒரு ஜனாசா கொண்டு போகப்படுகிறது. மக்கள் எல்லாம் சொன்னார்கள், இருக்கிறதை விட மூத்தா போறது நல்லது, நல்ல வேளை மூத்தா போயிட்டான், இவன் மனுஷனா இவன் அப்படின்னு சொன்னாங்க. வஜபத் அப்படின்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபிகள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அன்று ஒரு மனிதனை பற்றி நாங்கள் சொல்லப்படுகின்ற பொழுது வஜபத் என்று சொன்னீர்கள், அதே போன்று இன்றும் சொன்ன சொல்லப்பட்ட பொழுது வஜபத் என்று சொன்னீர்கள், ரெண்டுக்கு காரணம் என்ன? அன்று நீங்கள் சொன்னீர்கள் நல்லவர்கள் என்று அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்கினான், அதனாலதான் வஜபத்னு சொன்னேன். உங்களுடைய நாவின் மூலமாக வந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நல்ல மக்கள் என்று மனிதர்கள் சொல்வார்கள் ஐயானால் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறான். ஒரு வார்த்தை சொர்க்கத்தை கொடுக்கிறது. போய் சேருமா சேராதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதர் மரணித்த பிறகு அவருக்கு எதுவுமே சேராது என்று சொன்னால், இந்த நல்ல மனிதர் என்று சொன்ன பொழுது சொர்க்கம் வாஜிப் என்று சொன்னார்களே ஒப்பற்ற நாயகம், எப்படி அவர் சொர்க்கத்தை சேர்த்தது? வாழ்கின்ற பொழுது நல்ல மனிதராக உலகத்தில் வாழ்ந்து அதற்கு பிறகு மக்களால் போற்றப்பட்ட காரணத்தால், மக்களால் சொல்லப்பட்ட காரணத்தால் சுவர்க்கம் என்று சொன்னார்கள். அதே ஜனாசாவை இன்னொரு முறை ஜனாசா கொண்டு செல்லப்படுகின்ற பொழுது மனிதராயவர் என்ன தொல்லைகள் கொடுத்தார் என்று மக்களால் சொல்லப்பட்ட பிறகு வஜபத் நரகம் வாஜிபாகி வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்கள் ஒப்பற்ற நாயகம். ஒரு மனிதர்களுடைய நாலு பேர் நல்ல மனிதன் சொன்னா போதும், நாலு பேர், அந்த நாலு பேர் நல்லவர்கள் அல்லாஹ் ஆக்கி தரணும்.
நான்கு பேர் புகாரில் அர்பம் ஷஹாதாத்தி, நான்கு சாட்சிகள், நான்கு பேர்கள் சொன்னா போதும் அப்படின்னு ஒரு ஒரு ஹதீஸ்ல நான்கு பேர் நல்லவர் இருப்பார். சுப்ஹானல்லாஹ். ஏ ஆமா நல்லவன் தான், இருந்தாலும் அவங்க அந்த இந்த குணம் இருக்கு பாரு, அப்படியே நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தா பாருங்க, நல்லா பாதுகாக்கணும். நல்லவர் தான் அவரு, இருந்தாலும் அந்த அந்த குணம் அவர்கிட்ட போல போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்லப்படக்கூடாது. நல்லவர் இவர் இன்னும் வாழ்ந்திருக்கலாம், இன்னும் வாழ்ந்தால் இன்னும் செய்திருப்பார், இன்னும் வாழ்ந்திருந்தால் இப்படி நடந்திருப்பார், இன்னும் வாழ்ந்திருந்தால் இப்படி எல்லாம் செயல்பட்டு இருப்பார், மக்களுக்கு பிரயோஜனமாக இருப்பார் என்று சொல்லப்படுமையானால் அவருக்கு சுவர்க்கத்தை கொடுக்கிறது அந்த சொல். இல்லை இல்லை, இருப்பதை விட மரணிப்பதுதான் நல்லது என்று சொல்லப்படுமையானால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவரின் மூலமாக எத்தனை பேர்கள் மனவேதனை அடைந்திருப்பார்கள், எத்தனை பேர்கள் நோவினை அடைந்திருப்பார்கள். இப்படிப்பட்ட மனுஷன் இருக்கிறதை விட சாவுறது மேல். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படி சொல்லப்படுமையானால் வஜபத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நரகம் வாஜிப் என்று சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய சொல்லின் மூலமாக அவருக்கு சொர்க்கத்தையும் இன்னொரு மனிதனுடைய சொல்லின் மூலமாக நரகத்தையும் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், சொல்லும் வார்த்தையின் மூலம் சொல்லும் வார்த்தையின் மூலமாக கூட உயர்வும் தாழ்வும் கிடைக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு குர்ஆனை ஓதி ஹதியா செய்யப்படுகின்ற பொழுது கிடைக்குமா கிடைக்காதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இதா மாத்தல் இன்சானி இன்கதஅ அன்ஹு அமலு, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் எல்லாம் துண்டித்து விடும். அவன் செய்யக்கூடிய அமல், அவன் செய்யக்கூடிய அமல் தொழுக முடியுமா? மூத்தா போயிட்டா ஹஜ் செய்ய முடியுமா? நோன்பு வைக்க முடியுமா? ஜக்காத் கொடுக்க முடியுமா? சதக்கா கொடுக்க முடியுமா? தர்மம் செய்ய முடியுமா? யாரோடு உறவாடி வாழ முடியுமா? எதுவும் முடியாது. ஒரு மனிதன் மரணித்து விட்டால் எல்லாம் துண்டி விட்டு விடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்கதஅ அன்ஹு அமலு, எல்லாம் துண்டித்து விடும். இல்லா மின் ஸலாசத்தின், மூன்று காரியங்களை தவிர. நல்ல வேளை ரசூல் தான் சொன்னாங்க, மூன்று காரியம் போய் சேர்ந்துகிட்டே இருக்கு. அல்லாஹ் நமக்கு நன்மையாக்கி தந்தருவானாக. அதுல முதல்ல சொல்றாங்க, இல்லாமின் சதகத்தின் ஜாரியா, அவன் செய்த தர்மம் என்று சொன்னாங்க. தர்மம் என்று வருகின்ற பொழுது முஹத்திஸீன்கள் விளக்கம் சொல்வார்கள், நீ கொடுப்பது மாத்திரம் தர்மம் அல்ல, நீ தபஸ்ஸும் செய்வதும் தர்மம். தபஸ்ஸும் அஹீக லக சதகா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, தபஸ்ஸும் லக அஹீக லக சதகா, நீ ஒரு சகோதரனை பார்த்து புன்முறுவல் பூத்தால் தர்மம் என்று சொன்னார்கள். உன்னால கொடுக்க முடியல, மாஃப் செய்யுங்க. அந்த காலத்துல அப்படித்தான்.
வேலை இல்லை, உனக்கு உன் கைகால் இல்லை அப்படின்னு சொல்றது நமக்கு தகுதி இல்லை. எவ்வளவு நேரம் ஆகும் புரட்டி போடுறதுக்கு? அப்படித்தானே? புரட்டி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாமல் சதகத்தின் ஜாரியா, அவன் செய்யக்கூடிய நிலையான தர்மம், அவன் செய்து வச்ச தர்மம், அந்த தர்மம் கிடைக்கும் காலமெல்லாம் அவனுக்கு நன்மை போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தாங்க, யா ரசூலல்லாஹ் இன்ன உம்மி கத் மாத்தத், என் உம்மா மௌத்தா போயிட்டாங்க, வான காயிஃப், நான் அந்த நேரத்தில் இல்லை, அப்படியானால் நான் உங்களுக்காக ஏதாவது சதக்கா செய்தா போய் நன்மை கிடைக்குமான்னு கேட்டாங்க. நன்மை கிடைக்குமான்னு கேட்டாங்க. நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் கிடைக்கும், நன்மை கிடைக்கும், செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஒரு ஹதீஸ்ல இப்படி வருது, இன்னொரு ஹதீஸ்ல வேற மாதிரி வருது. ரெண்டு ஹதீஸ், ரெண்டு தடவை அவங்க தர்மம் செய்துட்டாங்க அவங்க உம்மாவுக்காண்டி. இப்னு அப்பாஸ் அவங்க தான் அறிவிக்கிறாங்க. அவ சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சேரும், நீங்க சதக்கா செய்தா போய் சேரும் உங்க தாய். அப்ப சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இன்னி உஷ்ஹிதுக அன்னி ஹாயித்துல் மஹ்ரூஃப், என்னுடைய தோட்டத்தை என் தாய்க்காக வேண்டி நான் அர்ப்பணம் சதக்கா தர்மம் செய்து விட்டேன். அவங்க சொல்றாங்க, என் தாயிற்காக வேண்டி என் தோட்டத்தை தர்மம் செய்து விட்டேன். யாரை சாட்சியா வச்சு தெரியுமா? உங்களை சாட்சியா வச்சு. சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உங்களை சாட்சியாக வைத்து என் தாய்க்காக வேண்டி என் தோட்டத்தை நான் தர்மம் செய்தேன். அந்த காலத்துல வாழ்ந்தவங்க நல்ல தர்ம சிந்தனை உடையவர்கள். டெஸ்டின் வச்சு அல்லாஹ்வுடைய இனிமேல நல்ல காரியங்களை செயல்படுத்தி வச்சிருக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் இல்லையா, மௌலித் ஷரீஃப் நடத்துறது, பயான் ஷரீஃப் நடத்துறது, என்ன குர்ஆன் வாங்கி கொடுக்கறது மதரசாக்களுக்கு, அப்படித்தானே? எங்கேயோ மனசு எங்க நடந்தாலும் சரி, அதற்காக நாம் தர்மம் செய்வோமையானால், அதற்காக நாம் கொடுப்போமையானால், அந்த பிள்ளைகள் ஓதும் காலமெல்லாம் எங்க ஒரு இடத்துல, உதாரணம் மாப்பிள்ளை தெரு நடக்குது, அங்க வைங்க, உதாரணம் வைங்கள, எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, அங்க நடக்கக்கூடிய இடத்தில் ஒரு குர்ஆனின் வாங்கி கொடுத்தாலும் அந்த பிள்ளை அலிஃப் பா தா சொல்லுகின்ற வரை, அல்ஹம்து என்று சொல்லுகின்ற வரை உனக்கும் நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கும். தடுப்பாயானால் அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த விதத்திலும் தடுக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேரும் என்று சொன்ன பொழுது, யா ரசூலல்லாஹ், உங்களை சாட்சியாக வைத்து என் தாய்க்காக வேண்டி தோட்டத்தையே நான் அர்ப்பணம் செய்தேன், தர்மம் செய்தேன் என்று சொன்னார்கள் சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு. இன்னொரு செய்தி வருது, செய்தி சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என் தாய்க்காக தர்மம் செய்தால் ஏதாவது நன்மை கிடைக்குமான்னு கேட்டாங்க. நான் ஆமா அப்படின்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் நான் இப்ப என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்ப அவங்க இந்த இடத்துல தண்ணீர் தேவை, மக்களுக்கு தண்ணீர் தேவை, அல் மா தண்ணீர் தேவை.
தண்ணீர் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு கிணறு தோண்டிய ஹாதிஹி சதகத்தில் உம்மி உம்மு சஅத், யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த கிணறு என் தாயிற்காக நான் அர்ப்பணம் செய்கிறேன், என் தாயிற்காக நான் தர்மம் செய்கிறேன் என்று சையதுனா சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள் என்பதை ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த கிணற்றில் இருந்து எடுக்கப்படக்கூடிய தண்ணீர் யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ நன்மை போய் யாருக்கு சேருது? இப்ப யாருக்கு சேருங்க? உங்க உம்மாக்கு, அவங்க உம்மாக்கு போய் சேருது. அப்ப நாம என்னென்ன காரியங்களை மரணித்தவர்களுக்காக சேர்ப்பிக்கிறோமோ அதுவெல்லாம் அவர்களுக்கு போய் சேரும். ஆனால் அவர்களால் அமல் செய்ய முடியாதே தவிர அங்க அதை நம்ம விளங்கணும். வஃபாத்திற்கு பிறகு அவர்களால் அமல் செய்ய முடியார்களே தவிர மற்ற சகோதரின் மூலமாக, தாயின் மூலமாக, தந்தையின் மூலமாக, பிள்ளையின் மூலமாக, நண்பரின் மூலமாக போய் சேரக்கூடிய அந்த நன்மையை சேர்த்து வைப்பார்களே ஆனால் அது கண்டிப்பாக போய் சேரும் என்பதில் சந்தேகமில்லை. அதுபோல இல்முன் யுன்தஃபஉ பிஹி, அவ இல்முன் யுன்தஃபஉ பிஹி, இன்னும் நிறைய இருக்குது. ஹஜ் செய்ய நினைச்சா ஹஜ் செய்யறது. ரசூல் ஸல்லல்லாஹு புகாரில் வரக்கூடிய செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மன் மாத வ அலைஹி சியாமுன் மன் மாத வ அலைஹி சியாமுன் சாம அன்ஹு வலியுஹு. ஒரு மனிதன் நோன்பு கடமையாக்கப்பட்ட முறையில், கடமையாக்கப்பட்ட நிலையில் அவன் மரணித்து விட்டான். ஒரு மனுஷன் நோன்பு கடமையா இருக்குது, பிடிக்காம மௌத்தா போயிட்டார். அப்படி மௌத்தா போயிட்டாருன்னா அவருக்காக வேண்டி அவரை சார்ந்தவர் நோன்பு வைக்கட்டும். அப்ப இவர் நோன்பு வச்சா அந்த நன்மை யாருக்கு போகுது? ஒரு கணவர் மனைவிக்கோ, மனைவி கணவனுக்கோ, ஒரு சகோதரன் சகோதரிக்கோ, ஒரு பிள்ளை தாய்க்கோ, என் தாய் நோன்பு பிடிக்காம, அதுவும் வருது ஹதீஸ்ல. ஒரு நோன்பு ஒரு மாத காலம் பதினைந்து நாள் நோன்புகள் விடப்பட்டு விட்டது யா ரசூலல்லாஹ், அந்த நோன்பு பிடித்தால் நிறைவேறுமா என்று கேட்டவர்கள் சஹாபிகள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு இப்படி திருப்பி கேட்டாங்க, உன் தாய்க்கோ உன் சகோதரிக்கோ கடன் இருந்தால் நீ நிறைவேற்றுவா நிறைவேற்றுவாயா என்று கேட்டாங்க. ஆமா யா ரசூலுல்லாஹ், ஃபக்தி தைனல்லாஹ், உன் சகோதரிக்கு கடன் இருந்தா நிறைவேற்றுவில்லை, கடன் இருந்தா கொடுப்பில்லை, அதனால இது அல்லாஹ்வின் கடன், நீ நிறைவேற்றுப்பான்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இவர் சேர்த்து வைக்கிறதுனால, இவர் பிடிக்கிறதுனால, இவர் நன்மை செய்யறதுனால அங்க போய் சேருகிறது என்பதை நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருவாங்க. அடுத்து சொன்னாங்க, இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பயன் பெறக்கூடிய, பயன் தரக்கூடிய இல்ம். நமக்கு பின்னாடி பத்து பேர் ஓதுறாங்க, பத்து பேர் ஓதி கொடுக்குறோம், பத்து பேருக்கு செய்யறோம், பத்து பேருக்கு நாலு கல்வியை கற்றுக் கொடுக்கிறோம். அவர் அதன் மூலமாக செய்யப்படும் காரியமெல்லாம் காலமெல்லாம் நமக்கும் சவாப் வந்து கொண்டே இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இல்மு இல்லாத இடத்தில் ஒரு இல்மை உருவாக்குவது, கல்வி இல்லாத இடத்தில் கல்வியை புகுத்துவது, கல்வியை ஊட்டுவது, கல்வியை சொல்லிக் கொடுப்பது, அது மிக பெரும் பாக்கியம். அல்லாஹ் எல்லோருக்கும் தந்திருப்பான்.
அடுத்து சொன்னாங்க, அவ வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. இங்கதான் விஷயம் இருக்கு. அவன் அவனுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய நல்ல குழந்தை. ஒரு வாக்கு வஃபாத் ஆயிட்டாங்க, ஒரு உம்மா வஃபாத் ஆயிட்டாங்க, அவருக்காக வேண்டி நாம துஆ செய்யக்கூடிய பிள்ளையா இருந்தா நாம நல்ல பிள்ளை. வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, கொஞ்சம் நல்ல யோசிக்கணும். அவருக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய நல்ல பிள்ளைன்னு சொன்னாங்க. அப்ப நாம துஆ செய்தா நம்ம பாப்போம் யாரு? நாம நல்ல பிள்ளை. துஆ கூடுமா? துஆ ஏற்று ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படுமா? அது துஆ போய் சேருமா அப்படின்னு சொல்றவரு சொல்லுங்களேங்க. இங்க ஏன்னா சாலிஹன் யதுஉ லஹுன்னு சொன்னாங்க. முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். சாலிஹன் யதுஉ லஹு, பெற்றோர்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய நல்ல பிள்ளைன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். உண்மையிலே நாம பெற்றோர்களுக்கான எப்பெல்லாம் துஆ செய்து கொண்டிருக்கிறோமோ, அவங்களுக்கான என்னென்ன காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறோமோ, அதுவெல்லாம் நம்ம நல்ல பிள்ளைங்கிறது அடையாளம். அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளையும் அல்லாஹ் நல்ல பிள்ளைகளாக்கி இருப்பானாக, நம்மையும் நல்லவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருப்பானாக, நம்முடைய சந்ததிகளையும் நமக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கியிருப்பானாக. ஒரு ஹதீஸ் அபூதாவூதில் பனு சலமா சார்ந்த ஒருத்தர் வர்றார். வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, ஹல் பகிய மின் பிர்ரி ஷை குல்லு ஷைஇ ஹல் பகிய மின் பர்ரி ஷைஉன் அபர்ருஹுமா பிஹி மின் பஅத மௌத்திஹிமா. யா ரசூலல்லாஹ், தாயோ தந்தையோ பெற்றோர்கள் வஃபாத்திற்கு பிறகு அவர்களுக்காக ஏதாவது நன்மைகள் சேர்த்தால் அது சேருமா? அது பாக்கி இருக்கிறதா? ரெண்டு பேர்ல வஃபாத் ஆயிட்டு ரெண்டு பேர்ல யாராவது ஒரு நாள் வஃபாத் ஆயிட்டா அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குதா பிள்ளைகளுக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. பெற்றோர்கள் வஃபாத் ஆயிட்டா அவங்களுக்காக பிள்ளைகள் ஏதாவது செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குதா? ஹல் பகிய மின் பிர்ரி ஷைஉன் அபர்ருஹுமா பிஹி மின் பஅத மௌத்திஹிமா. இரு பேர்கள் மௌத்தானதுக்கு பிறகு அவர்களுக்காக செய்ய வேண்டிய கடமைகள் எங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமான்னு சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அஞ்சு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். முதல்ல சொன்னாங்க, அஸ்ஸலாத்து அலைஹிமா, அந்த பெற்றோர்களுக்காண்டி துஆ செய்வதுன்னு சொன்னாங்க. முதல்ல அஸ்ஸலாத்து அலைஹிமா, அந்த பெற்றோர்களுக்காண்டி துஆ செய்வது. என்ன அழகான வாசம், அவங்களுக்காண்டி துஆ செய்துட்டே இருக்கு பெற்றோர்களுக்காக. வல் இஸ்திக்ஃபாரி லஹுமா, அவர்களுக்காக வேண்டி நாம் இஸ்திக்ஃபார் செய்வது, பாவ மன்னிப்பு தேடி, யாரெல்லாம் இந்த பெற்றோர்களை மன்னித்து தருவாயாக. ஏன்னா இன்னைக்கு கொஞ்ச நேரம் கூட்டணும்னு சொல்லி நம்ம அல்லாஹ்வுடைய ஜமியத் தலைவர் கூட சொன்னாங்க. ஏன்னா இன்னைக்கு பிள்ளைகள் பரீட்சை எழுதிருக்காங்க இல்லையா, ஒன்னே கால் ஒன்னே இதுக்கு முடியுங்கிறதையும் சொன்னாங்க. அதனால தான் கூடிச்சு சார். வல் இஸ்திக்ஃபார் லஹுமா, அவர்களுக்காண்டி இஸ்திக்ஃபார் செய்வது.
அதனாலதான் போன வாரம் ஞாபகப்படுத்தினேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, ஒரு பெற்றோர்கள் சுவனத்தில் இருந்தால் திடீரென்று அந்தஸ்து உயர்த்தப்படுகின்ற பொழுது அந்த பெற்றோர்கள் கேட்கிறாங்க, யா ரப்பி அண்ணா அண்ணா ஹாதி, என்ன திடீர்னு அந்தஸ்து உயருது அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்வான், பி இஸ்திக்ஃபாரி லக வலதி, பி இஸ்திக்ஃபாரிக்க லக வலதி, உன் புள்ள உனக்கான இஸ்திக்ஃபார் செய்வான்னு சொல்றாங்க. சொல்றாங்க. அப்படி அல்லாஹ் சொல்லுவான். அவன் ஒரு உண்மையிலேயே சொர்க்கவாசியாக இருந்தால் இஸ்திக்ஃபார் செய்ய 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 நம்முடைய பெற்றோர்களுக்கோ பாட்டனார்களுக்கோ முப்பாட்டனார்களுக்கோ நாம் செய்கின்ற பொழுது அவர்கள் அல்லாஹ் சொர்க்கவாசி ஆக்கட்டும், சொர்க்கவாசி இருந்தால் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முதலில் துஆ செய்ய வேண்டும், இரண்டாவது வல்லி இஸ்திக்ஃபார் லஹுமா, அவர்களுக்கு அவன் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். மூணாவது சொன்னாங்க, வஈஃபாது அலைஹிமா வஈஃபாது பிஉஹூதிஹிமா மின் பஅதிஹிமா, அவர்களுக்கு பின்னாடி அவர்கள் செய்த ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவது, வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது. உங்க ஏதாவது வாக்குறுதி கொடுத்தா அந்த வாக்குறுதி நிறைவேற்றணும். வஇன்ஃபாது பிஉஹூதிஹிமா மின் பஅதிஹிமா, அவர்களுக்கு பின்னாடி அவர்கள் ஏதாவது வாக்குறுதி செய்தால் அதை கொடுத்து வாக்கை நாம் நிறைவேற்றுவது. நம்ம அம்மாவோ அப்பாவோ ஏதாவது செய்யுதுன்னு சொன்னா அதை நிறைவேற்றுவது. நாலாவது சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சிலத்துர் ரஹீம் அல்லதீ லா தூசினி இல்லா லஹுமா, அவர்கள் யாருக்கெல்லாம் சரியான முறையில் குடும்பத்தோடு ஒட்டு உறவாடி வாழ்ந்தார்களோ அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னாங்க. இங்க நமக்கு இடிக்குது, நாம சேர்ந்தே பெரிய காரியம். சிலத்துர் ரஹீம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன் பாப்பாவுக்கும் உம்மாவுக்கும் பின்னாடி அவர்கள் யாரோடெல்லாம் உறவாடி ஒட்டி இருந்தார்களோ அவர்களோடு நீ சேர்ந்து வாழ்வது. இன்னைக்கு எப்படி தெரியுமா, எங்க வாப்பவே சலான் சொல்லல, நான் எதுக்கு சலான்? ஏ அவனு அவரு சொல்லலைன்னு சொன்னா நாம சலான் சொல்லி அது நன்மை யாரெல்லாம் எங்க வாப்பதான் சேராம விட்டுட்டாங்க, நான் சேர்ற ரப்பே, அதுக்கு பின்னாடி நன்மைக்கு எங்க வாப்பாக்கு சேர்ந்து சொல்ல, அதன் மூலமா கியாமத்தினால கண்டிச்சு விடாத அப்படின்னு நாம கேட்கணும். இப்படியே சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சிலத்துர் ரஹீம் அல்லதி லா தூசிலு இல்லா லஹுமா, அவங்க யாருக்கெல்லாம் சேர்ந்து சேர்ந்து இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா நாயுடைய தோளிட்ட சுபஹானல்லாஹ் ஆணம் காய்ச்சி கொடுத்துருவாங்களா? கறி காய்ச்சினா கறி காய்ச்சிரம் இல்லையா, ஆணம் காய்ச்சிரம் இல்லையா, கொஞ்சம் கூட காய்ச்சி ஹதீஜானுடைய தோழிக்கு கொடுங்கம்மான்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ். யாருக்கு? மனைவியினுடைய தோழிக்கு. இன்னைக்கு நம்ம நண்பருக்கே கொடுக்க பிரச்சனை இல்லை, அண்டை வீட்டுக்காரன் எவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதை பத்தி பேசினா சுபஹானல்லாஹ் தேவையா இருந்தா இருக்கு அப்படின்னு நம்மால் கேட்போம். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லதி லா தூசில் அல்லதி தூசிலு, அவங்க யார்கிட்டயெல்லாம் உறவாடி இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் உபகாரம் செய்ய வேண்டும், அவர்களையெல்லாம் நீங்கள் ஒட்டி உறவாடி வாழுங்கள் என்று வந்த மனிதர் கேட்டு கேட்ட நேரத்தில் அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கடைசியை சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ் வ இக்ராமு சதீகஹுமா, பாப்பாவும் உம்மாவும் யார்கிட்டையெல்லாம் நண்பர்களாக இருந்தார்களோ அவர்களோடு நீ தொடர்பு வச்சுக்கோன்னு சொன்னாங்க.
பாப்பாவுடைய நண்பரோடு நீ தொடர்பு வச்சுக்கொள், அவர்களிடத்தில் கண்ணியமாக நடந்து கொள், அவர்களோடு உறவாடி வாழ்க்கொள். யார்கிட்ட? பாப்பாவுடைய நண்பர்கிட்ட. உன் தந்தை யாரிடத்திலெல்லாம் உறவாக இருந்தாரோ நண்பராக இருந்தாரோ அவர்களோடு சேர்ந்து. ஹதீஸ்ல வரும், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு, உமர் நாயகத்துடைய மகனார், அவங்க என்ன செய்தாங்கன்னா ஒரு நாள் கோவேரி கழுதையில வந்துட்டு இருக்காங்க. அவங்க எப்பவுமே என்ன சொன்னாங்கன்னா, தான் தலப்பா அணிஞ்சிருப்பாங்க, இன்னொரு தலப்பாவை வச்சிருப்பாங்க. தான் கோவேரியில் கழுதை இருப்பாங்க, இன்னொரு கோவேரி கழுதையும் கூட்டு போவாங்க. யாராவது வந்தால் உதவிக்கு கொடுக்கலாம்னு கேட்டு. எவ்வளவு பெரிய உயர்வான என்ன பாருங்க. யாராவது வந்தா உதவிக்கு, இன்னைக்கு உதவியை தடுக்கிறோம் நாம், உதவிக்கு கொடுக்கலாம், உபகாரம் செய்யலாம் என்று நினைத்தவர்கள் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்படி வந்துகிட்டே இருந்தாங்க. ஏத்த ஒருத்தர் வந்தார், சரியான வெயில், சரியான வெயில் வந்துட்டு நடந்து வந்துட்டே இருந்தார். சலாம் அலைக்கும் அப்படின்னு அவர் சலாம் சொன்னார். வலைக்கும் சலாம் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார். அவர் பதில் சொன்னார். இவங்க வந்த உடனே இவங்க கீழே இறங்கி சொன்னாங்க, யாரு நீ யாருமா அப்படின்னு கேட்டாங்க. அவரு நான் உமர் நாயகத்துடைய மகனார் அப்படின்னு சொன்னார். இடையில சந்திக்கிறாங்க, நான் உமர் நாயகத்துடைய மகனார். ஓ, உமர் நாயகத்துடைய மகனார் அப்துல்லாவா, உங்க வாப்பா என் நண்பர் இருப்பான்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? உன் வாப்பா என் நண்பர் இருப்பா. ரெண்டு விதமா வரும் இந்த ஹதீஸ். ஒண்ணு, அவர்கள் ரெண்டு கோவேரி கழுதை வைத்திருந்தார்கள், ஆனால் தளப்பாகி ஒண்ணு வைத்திருந்தார்கள். இந்த இடத்துல நாம் சொல்லுவதாக இருந்தால், நம்முடைய உள்ளத்தில் பதிவு செய்வதாக இருந்தால், உன் தந்தையின் நண்பர் என்று சொன்னவுடன் தன்னுடைய தலப்பாயை கழுத்தி அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்களாம். இந்தாங்க நீங்க நிழலுக்காண்டி போட்டுக்குங்கன்னு சொல்லி நம்ம கொடுப்போமா? அப்படியே கொடுத்துட்டாங்க. இன்னொரு ஹதீஸில் அவங்க சொல்றாங்க, இல்லை இன்னொரு தலப்பாய் எடுத்து கொடுத்தாங்க, அந்த போட்டுக்குங்க அப்படி தலப்பாக கொடுத்துட்டா மாத்திரம் இல்லை, நம்மகிட்ட ரெண்டு வண்டி இருந்தா ஒரு வண்டி கொடுக்க மாட்டா, ரெண்டு சைக்கிள் இருந்தா ஒரு சைக்கிள் கொடுக்க மாட்டா, இருந்த கோவேரி கழுதையை கொடுத்து நீங்க இதுல ஏறி போங்கன்னு சொன்னாங்க. என் தந்தையின் நண்பர் நீங்கள், அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், வ இக்ராமு சதீகுஹுமா, உன் பெற்றோர்களுடைய நண்பருக்கு சங்கை படுத்தி என்று சொன்னார்கள். என் தந்தையின் நண்பர் அல்லவா நீங்கள், அந்த வகையில் அண்ணல் பெருமானுடைய சொல்லிற்கு நான் கட்டுப்படுகிறேன், என் தந்தையின் சகோ நண்பரின் காரணத்தால் சங்கைப்படுத்துகிறேன், இந்த நன்மை எங்க வாப்பாவுக்கு கிடைக்கும் இல்லையான்னு சொன்னாங்க. சங்கை மிக்கவர்கள் ஐந்து காரியங்களை கொண்டு பெற்றோர்களுக்கு நன்மையாக கிடைக்கும், அவர்களுக்கு பின்னாடி நாம் செய்யக்கூடிய காரியம் என்பதை காருண்ய வல்லல் ஹாத்தமுல் நபியாயி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை எல்லாம் விட்டு மறைந்தவருடைய கபர்களை அல்லாஹ் விசாலமாக்குவானாக. நம்மளுக்கு அவர்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் நம்மை வாழ தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளையும் அல்லாஹ் சாலிஹான பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கி தந்தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய நல்ல நசீபையும் மன நிம்மதியோடு நிறைவோடு வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. எல்லா பிள்ளைகளுக்கும் ரப்புல் ஆலமீன் உலக கல்வியும் அல்லாஹ் கொடுத்து ஆகிரத்து கல்வியும் அல்லாஹ் கொடுத்தருவானாக.
உலக கல்வியின் மூலமாகவும் உலகத்தில் வெற்றியான வாழ்க்கையும் ஆகிரத்தின் கல்வியை கற்றுக்கொள்வதனால் அல்லாஹ் தஆலா நிறைஞ்ச நிஅமத்தை நாளைக்கு கியாமத்து நாளையிலே அவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு உயர்ந்த அந்தஸ்தை தந்தருவானாக. இந்த நல்ல துஆவை நிறைவு செய்கிறேன். பெற்றோர்களோடும் மனைவி மக்களோடும் ஹஜ்ஜின் நசீபையும் மாணவியின் சியாரும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.